ஓம் கணேசாய நமக. பணிவுறந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். வணிகர்கள் தினம் மே மாதம் ஐந்தாம் தேதி கொண்டாடப்படுகிறது. முன்பெல்லாம் வணிகர்கள் அப்படிங்கிறது ஒரு சமுதாயத்தில் அடிப்படையாக இருந்தது ஒரு காலத்தில். அது பின்ன வெளிநாட்டுக்கு நாம் போனோம், அவங்க நம்ம நாட்டுக்கு வந்தாங்க, வணிகம் மாறியது. இப்படி எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சமாக வணிகம் செய்ய தொடங்கப்பட்டதாக முடிவு பெற்றது. அதிலும் கூட பண்டமாற்று முறையாகத்தான் அந்த வாணிபம் ஆரம்பத்தில் நடைபெற்றது. அப்போ வந்து நாணயங்கள், அமௌண்ட்டு, ருப்பி இவெல்லாம் கிடையாது. அதாவது பொத்தாம் பொதுவாக இவ்வளவு கேப்பையை தாரேன், நீ எனக்கு அரிசியை கொடு, நான் இப்படி சோளம் தாரேன், நீ எனக்கு காய்கறியை கொடு, இந்த மாதிரியாக பண்டமெண்டலாகவே பணப்பரிவர்த்தனை நடந்தது. பணம் என்பதே அப்போ இல்லை, அப்படி ஒரு காலம். அதன் பின் பணம் என்பது உருவாக்கப்பட்டு வாணிபம் மிகவும் விரிவடைய தொடங்கியது. பொதுவாக இது பணம், இந்த பணத்திற்கு இவ்வளவு பொருள் தரலாம், இவ்வளவு தங்கம் அப்படிங்கிறது நிர்ணயம் செய்யப்பட்டது. அதாவது இந்த தங்கத்தை, இந்த ரூபாயை கொண்டு வந்தால் அரசாங்கம் வந்து இதற்குரிய தங்கத்தை கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறது. அதுதான் அந்த கணக்கு. அது அடிப்படையாக கொண்டுதான் ஒரு பணத்தை ஒரு பிரதானமாக கொண்டு உருவாக்கப்பட்டது. இதன் மூலமாக வியாபாரம் நல்லபடியாக வளர்ந்தோங்கியது. வணிபம், வாணிபம் என்பது அந்த காலத்துல வாணிக செட்டியார் அப்படின்னு பேர் உண்டு, இன்றளவும் இருக்கிறாங்க. ஆனாலும் இப்ப வாணிபம் என்பது வந்து எல்லா மதத்தவரும் எல்லா இனத்தவருமே செய்ய தொடங்கியாச்சு. எல்லோரும் எல்லாரும் சமம் என்ற ஒரு கணக்கில் நாம் இப்போ ஓடிக்கொண்டு இருக்கிறோம். இதெல்லாம் தாண்டி இப்போது பெண்களும் வியாபாரம், தொழில், இவைகள், வர்த்தகம் இப்படியெல்லாம் செய்ய தொடங்கியாச்சு. ஆக உலகம் எங்கேயோ ஓடிக்கொண்டிருக்கிறது. எவ்வளவோ தூரத்தை தாண்டி ஓடியாந்துட்டோம். இந்த இதெல்லாம் போய் கடைசியில் வணிகர்கள் தினம் அப்படின்னு ஒரு நாளை கொண்டாடுவதற்காக வச்சுட்டாங்க. அப்படிப்பட்ட நாள் தான் மே ஐந்து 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 ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இந்த வணிகர்கள் தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. இது இதிலிருந்து இந்த வாணிபம் அடுத்த ஆண்டுக்குள்ள ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் வாணிபம் எப்படி நடக்கும்? ஏன்னா அந்த அடிப்படை வந்து அவரவர்கள் ஜாதகத்தை வச்சுத்தான் வாணிபம் என்பது நல்ல முறையாக நடைபெறுகிறதா, நட்டம் அடைந்து விடுகின்றதா, அல்லங்கில் நியூட்ரலா ஓடி இருக்குதா, இல்லை கடன் வாங்கி கட்ட முடியாமல் விட்டு ஓடி ஓடி போக வேண்டிய நிலைமை வந்து விட்டதா, இப்படியெல்லாம் ஒவ்வொரு ஆண்டும் அந்த ஆண்டு இறுதி கணக்கு, அதாவது ஆண்டு இறுதியிலே புது கணக்கு போடும் பொழுது லாபம் எவ்வளவு, நட்டம் எவ்வளவு, இருப்பு சரக்கு என்ன, இதெல்லாம் கணக்கு பார்க்கக்கூடிய ஒரு புது கணக்கு அப்படின்னு சொல்லி ஒன்று போடுவாங்க. அது தமிழ் கணக்கின்படிதான் சித்திரை மாதத்தில், அதாவது ஆங்கிலத்துக்கு ஏப்ரல்னு சொல்லி வச்சாங்க, நமக்கு தமிழ் பண்பாட்டுப்படி அது சித்திரை மாசமாக ஆண்டின் ஆரம்பத்திலேயே வந்து விடுகிறது. தமிழ் வருஷத்துக்கு முதல் மாதமே சித்திரை மாதம். அந்த சித்திரை மாசத்துல புது கணக்கு போடக்கூடிய ஒரு இதை அந்த காலத்திலிருந்தே வச்சிருக்கிறாங்க. அது ஆங்கில முறைப்படியும் அதே நாளைத்தான் கொண்டாடுகின்றோம். ஆக இப்படிப்பட்டதாக வருகின்ற இந்த வணிகர்கள் தினம் என்பது வணிகர்களுக்கு இந்த ஆண்டு ஒவ்வொரு ராசியிலும் பிறந்தவர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்ப்போம். இந்த ஆண்டு, அதாவது வணிகர்களாகிய உங்களுக்கு இந்த ஆண்டு பிறந்த அந்த வானமண்டலத்து கிரக மண்டலம் எப்படி இருக்கிறது அப்படின்னு சொன்னா, மேசத்துல சூரியன் உச்சமாக இருக்கின்றார், சுக்கிரன் அஸ்தமனமாக கூட இருக்கிறார், ரிஷபத்துல வந்து வியாழன் அஸ்தமிச்சு விட்டுட்டாரு. மூன்று நான்கு, அதாவது மேசத்திலிருந்து பார்க்கிறச்சே மிதுனம், கடகம், சிம்மம் சுத்தமாக இருக்குது. கன்னியில வந்து கேது பகவான் அமர்ந்திருக்கிறாரு. துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம் சுத்தம். கும்பத்துல சனி ஆட்சி மூலத்திரிகோணமாக இருக்கிறார். மீன ராசியில தான் நான்கு கிரகங்கள் இருக்கின்றது. மீன சந்திரன், மீன செவ்வாய், மீன புதன், மீன ராகு, இந்த மாதிரியாக வானமண்டலத்துல காட்சி கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். நமக்கு பொதுவாக லக்னம் என்பது வந்து காலையில தான், அதாவது நாள் பிறக்கிறது என்பது நமக்கு மிட் நைட்ல கிடையாது, காலையில சூரிய உதயத்தை வச்சு தான் கணக்கு. ஆக லக்னம் என்பது மேச லக்கணத்துல தான் உதயமாகுது. இப்ப நம்ம எப்படி கணக்கு பார்க்கறது அப்படின்னு சொன்னா, காலதேவனாகிய சூரிய பகவானுக்கு, கால தேவன் ஆகிய சூரியனுக்கு அந்த பத்தாம் வீடு என்று சொல்லக்கூடிய மகர வீடு, அந்த மகர வீட்டைத்தான் ஜீவித ஜீவிதம், தொழில், வியாபாரம், உத்தியோகம் எல்லாமே அதைத்தான் குறிக்கும். பத்தாம் இடத்துக்கு பத்தாம் வீடு அப்படின்னு பார்க்கும் பொழுது துலாம் வந்துடுது. இந்த துலாம் தான் தராசு அப்படிங்கிறதோட சின்னம் காட்சி கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஆக இப்படியெல்லாம் அந்த காலத்திலேயே ஐயாயிரம் வருஷங்களுக்கு முன்னாலேயே இதெல்லாம் கணக்கெடுத்து வச்சுட்டாங்க. துலாம் என்பது வியாபாரத்திற்கு காட்டும் அப்படின்னு தராசரில் வந்து வச்சிருக்கிறாங்க. அதாவது சமன்பாட்டு இதுல துலாம் என்பதற்கு பல விஷயமா விஷயங்கள் இருக்கு. ஆண்டை பிரிக்கக்கூடிய ஒரு கட்டமும் அதுதான், துலாம் தான். ஆகையினால சமன்பாடு அப்படிங்கிற கணக்குல அது வரும். இப்ப நம்ம பார்க்க போறது ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் நீங்கள் செய்யக்கூடிய வணி வாணிபம் எப்படி இருக்கும் இந்த ஆண்டு, அதாவது ஐந்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் நான்கு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை இந்த ஆண்டு எப்படி இருக்கும். இப்ப மேசராசியை நம்ம எடுத்துக்கிட்டோம்னு சொன்னோம்னா, மேசராசியிலே பிறந்த வாணிகம் செய்யக்கூடியவர்கள், வியாபாரம் செய்யக்கூடியவர்கள், வியாபாரம் சொன்னா ஒரு கணக்கு எடுத்துக்கிடணும். அதாவது ரோட்ல சாலையில் ஒரு மாங்காய் வித்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நபர் கூட வியாபாரம் செய்வதாகத்தான் நம்ம கணக்கு எடுக்கணும். அதாவது சாலையிலே ஒரு ஓரமாக அமர்ந்து அன்றைக்கு வாங்கிய மாங்காயோ மாம்பழத்தையோ அல்லங்கில் வெங்காயம் வெள்ளைப்பூடு எதுவோ ஏதோ ஒரு பொருள் அதை வாங்கி விற்பனை செய்வதுதான் வாணிபம். அதாவது ஐம்பது ரூபாய்க்கு வாங்கிய அந்த மொத்த சரக்கை வந்து எல்லா சரக்கும் விற்று முடிச்சாச்சுன்னு சொன்னா எழுபது ரூபாய், எண்பது ரூபாய், தொண்ணூறு ரூபாய் அது எவ்வளவு கிடைக்குது, அதுதான் வாணிபம். ஒரு ச வாணிபத்தை வச்சுத்தான் அந்த மொத்தத்துல உலக பொருளாதாரமே இயங்கி கொண்டு வருகிறது. வாணிபம் இல்லாத பட்சத்தில் பொருளாதாரமே அங்க செயல் இழந்து விடும். வாணிபம் என்பது அவ்வளவு மையமாக கருதப்படுகின்றது. அதுக்காகத்தான் இவ உங்களுக்கென்றே ஒரு வீடியோவை போடணும் அப்படின்னு சொல்லி போடுறேன். வாணிபம் என்பது வந்து எல்லோருக்கும் பொதுவானது. சாதாரணமாக பெரிய எவ்வளவோ பெரிய கட்டடங்களை கட்டி விற்பனை செய்யக்கூடிய ஒரு பெரிய கோடீஸ்வரன், மல்டி மில்லியனாரும் கூட அது ஒரு வாணிபமாகத்தான் செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆக அடிமட்டத்திலிருந்து உயர்ந்த மிக உயர்ந்த உச்சம் உச்சம் தொடக்கூடிய மட்டம் வரைக்கும் உள்ள அத்தனை அந்த வியாபாரம் வர்த்தகம் செய்யக்கூடியவர்களுக்குரிய பலாபலன்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். முதலில் மேச ராசியிலே பிறந்த வணிகர்களுக்கு காலச்சக்கரம் எப்படி இருக்கிறது இந்த ஆண்டு தொடக்கம் அப்படின்னு சொன்னா, அந்த மேசத்துல சூரியன் சுக்கிரன் அஸ்தமனம் ஆயிருக்கிறார். சூரியன் உச்சம் பெற்றிருக்கிறார், அவர் கூட சுக்கிரன் வந்து இணைந்ததனால சுக்கிரன் அஸ்தமனம் ஆகிவிட்டார். இந்த மேசத்தை பொறுத்த மட்டும் ரெண்டுல குரு அஸ்தமனிச்சிட்டாரு, ஆறுல கேது, பதினொன்னுல சனி, பன்னெண்டுல சந்திரன், செவ்வாய், புதன், வியாழன், புதன், ராகு, இந்த மாதிரி அமைப்பு இருக்கின்ற காரணத்தினாலே இவர்களுக்கு வந்து இந்த ஆண்டு வாணிபம் வந்து ஏகப்பட்ட அளவுல ரொம்ப திறம்பட அந்த வாணிபத்தை செய்து நிறைய லாபங்களை பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு கட்டமாக இந்த ஆண்டு நிறைவு, அதாவது காட்சி கொடுக்கின்றது. இந்த ஆண்டு குரோதி ஆண்டு அந்த கணக்கு அப்படி வச்சுக்காங்க. ஐந்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் நான்கு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை இந்த ஓராண்டும் எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னா, தசை வந்து சனி தசையில பிறக்குது. உத்தரட்டாதி நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்துல இந்த ஆண்டு உங்களுக்கு பிறந்திருக்குங்கிறதுனால அந்த சனி மகாதசையில இந்த ஆண்டு பிறந்திருக்குது. உங்க ராசிக்கு பதினொன்னாம் இடத்துல சனி ஆட்சி மூலத்திரிகோணமாக இருக்கின்ற காரணத்தினாலும், அந்த ரா உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல கேது இருக்கின்ற காரணத்தினாலும், இந்த மேசராசியிலே பிறந்த அத்தனை பேருமே கிட்டத்தட்ட அந்த ஏற்கனவே இந்த பதினொன்றாம் இடத்துக்கு சனி வர்றதுக்கு முன்னால பல வகையிலும் சில லாபங்களை பெற்றாலும் கூட அதிக அளவு நட்டத்தை சந்தித்து விட்டீர்கள். ஆகையினால இருப்புகளெல்லாம் கரைந்து கடன், ஏகப்பட்ட கடன்லையும் இருப்பீங்க. அப்படிப்பட்ட கடன் சுமையில் உள்ளவர்களுக்கு இந்த ஆண்டு உங்களுக்கு பொக்கிஷம் நிறைந்த ஆண்டாக மலர்ந்திருக்கின்றது. இந்த வணிகர்கள் தினத்திலே உங்களுக்கு நல்ல ஆண்டாக மலர்ந்திருக்கின்ற காரணத்தினால முதல் ஆறு மாதத்தில் மிக பிரமாதமான லாபங்களையும் யோகங்களையும் பெற்று லாபத்தை சம்பாதிப்பீர்கள். அதுக்கடுத்த மிச்சம் உள்ள ஆறு மாதத்துல வந்து கடன் காட்சிகள், வீடு கட்டிய கடன், தொழிலுக்காக வாங்கிய கடன், வியாபாரத்திற்காக வாங்கிய கடன், இப்படி கடன்கள் அனைத்தும் மொத்தத்தில் அடைத்து நிம்மதியாக இருக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு உங்களுக்கு மலர்ந்திருக்கின்றது. பன்னிரெண்டாம் இடத்துல சந்திரன், செவ்வாய், புதன், ராகு, உங்க நாயகன் சேர்ந்தே தான் பன்னிரெண்டுல உட்கார்ந்து இருக்கிறாரு. அப்படி இருந்த போதிலும் அவர் ஒருத்தர் மட்டும் இருந்துச்சுன்னு சொன்னா தான் லக்கண தோஷமாக போய்விடும். நாலு பேர் கூட்டணியில் அவர் உட்கார்ந்திருக்கிறாரு. ஆகையினால எந்த சிரமங்களும் கிடையாது. ஆக பண வரவுகள் பல வகையிலும் தாராளமாக புழங்கும். தனஸ்தானத்திற்கு அந்த நாலு கிரகமும் பதினோராம் இடத்துல இருக்கிறாங்க. பத்தாம் இடத்திற்கு மூன்றாம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினாலும் ஆறாம் இடத்திற்கு ஏழாம் இடத்துல நேர் பார்வையில் இருக்கின்ற காரணத்தினால இந்த ஆண்டில் அல்ல அனைத்து கடன்களையும் நீக்கி புதுப்பொலிவுடன் திகழ்கின்ற ஒரு ஆண்டாக உங்களுக்கு மலர்ந்திருக்கின்றது. உங்களுக்குத்தான் முக்கியமான யோகமாக அமைந்திருக்கின்றது. அடுத்து ரிஷபராசியிலே பிறந்த வாணிகம் செய்யக்கூடிய மக்களுக்கு இந்த ஆண்டு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களுடைய நாயகன் பன்னிரெண்டாம் இடத்துல சூரியனோடு சேர்ந்து காணப்படுகின்றார். பத்தாம் இடத்துல சனி அருமையாக ஆட்சி மூல திரிகோணமாக அமைந்து காணப்படுகின்ற காரணத்தினால உங்களுக்கும் இந்த ஆண்டுல வந்து வருமானங்கள் நிறைய கிடைக்கக்கூடிய அளவாக இருக்கின்ற காரணம் மிக மிக விசேஷமாக இருக்குது. மிக விசேஷமாக இருந்தாலும் அட்டமாதிபனாகிய குரு உங்கள் ராசியிலே வந்து அமர்ந்திருக்கின்ற காரணத்தினால சில சோதனைகளையும் நீங்கள் சந்திக்க வேண்டியது வரலாம். அதாவது நீங்கள் வணிகம் செய்யக்கூடிய இடத்திலே உங்களோடு கூட இருக்கக்கூடிய தொழிலாளர்களோ அல்லங்கில் சம்பந்தப்பட்ட கணக்காளர்களோ, தொழிலாளர்கள் தான் கணக்கு எடுத்துக்கிடணும், இது இந்த சம்பந்தப்பட்டவர்களால் சில கசிவுகள் ஏற்படும். உங்களுடைய வியாபாரத்தினுடைய தந்திரங்கள் நுட்பங்கள் வந்து வெளியே கசிய ஆரம்பிக்கின்றது. அந்த கசிய ஆரம்பிக்கின்றதை நீங்கள் மிகவும் சூதானமாக இருந்து கவனித்து அந்த கள்ள ஆடை வெளியேற்றி விடுவது நல்லது. அப்படி வெளியேற்றினீங்கன்னு சொன்னா சிக்கல் குறையும். அல்லாத பட்சத்தில் சில அரசாங்க தொந்தரவுகள் கூட வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. ஆகையினால இதை கொஞ்சம் கவனம் எடுத்து, அதாவது நீங்க கவனம் எடுத்திருக்கிறீங்க என்பது வந்து உங்க தொழிலாளர்களுக்கு தெரியப்படாது. அந்த மாதிரி உங்களுடைய சூட்சுமம் நிறைந்த ஒரு நுட்பமாக அந்த இடத்தை கவனித்து செயல்புரிந்தீங்கன்னு சொன்னா கருப்பு ஆடுகளை வெளியேற்றி விடுவது நல்லது. வெளியேற்றிட்டேன்னு சொன்னா உங்களுக்கு லாபங்கள் நிறைய உண்டு, சோதனைகள் வராமல் தடுத்து கொள்ளலாம், தப்பித்துக் கொள்ளலாம். காரணம், அஞ்சாம் இடத்துல கேது வேற இருக்கிறார். பதினொன்றாம் இடத்துல சந்திரன், செவ்வாய், புதன், ராகு இருப்பது வந்து ரொம்ப ரொம்ப அருமையான யோகம். அந்த தொழில், உத்தியோகம், வியாபாரம் அப்படிங்கிற கணக்குல வந்து வியாபாரம் வந்து ரொம்ப சீர்மிகு வியாபாரமாக அமைந்து காணப்படும். இதுக்கு முந்தைய உள்ள வியாபாரத்தை விட இந்த ஆண்டு வந்து பன்மடங்கு பெருகக்கூடிய ஒரு வியாபாரம். இருந்தாலும் லாபங்கள் கல்லாப்பட்டியில் இல்லையே, இல்லை பேங்க் பேலன்ஸ் ஏற மாட்டக்கே அப்படின்னு சொன்னா உங்களுடைய ரகசியங்கள் வெளியே கசிந்து கொண்டு இருக்கின்றது. குறிப்பாக பெண்கள் மூலமாக கசியக்கூடிய ஒரு கட்டமாக இருக்கின்றது. கவனமாக இருந்தா இருந்தால் நல்லது. ஐந்தாம் இடத்துல கேது உங்களை வந்து வஞ்சகமாக நயவஞ்சகமாக பேசி ஏமாத்தி கவுத்துருவாங்க அப்படின்னு இருக்கு இந்த விஷயத்துல. அப்போ உங்களுக்கு தாலி, அதாவது வெண்ணெய் திரண்டு வர்றச்சே தாலி உடைந்த கதை அப்படின்னு சொல்லுவாங்க. அது போல உங்க எல்லா சம்பாத்தியங்களும் ஏதோ ஒரு இடத்துல நீங்க பறி கொடுக்கக்கூடிய ஒரு கட்டமாக இருக்கின்றது. கவனமாக இருந்தால் நல்லபடியாக வெற்றி பெறலாம். அடுத்து மிதுன ராசியிலே பிறந்த வணிகர்கள் எப்படி இருப்பீங்க, எப்படி லாபத்தை சேர்ப்பீங்க அப்படின்னு சொன்னா, உங்களுடைய ராசியாதிபதி பத்தாம் இடத்துல நீசம் அடைந்து அவரோடு சந்திரன் செவ்வாய் ராகு சேர்க்கை பட்டிருக்கிறாங்க. நாலாம் இடத்துல கேது, உங்களுடைய வீட்டுக்கு பத்தாம் இடத்துல வந்து நான்கு பேர் கூட்டணியாக இருக்கின்ற காரணத்தினால இந்த ஆண்டு வந்து உங்களுக்கு சிறந்த வாணிபம் வந்து மிகப்பெரிய வாணிபமாக அமையும். பெரும்பாலும் உங்களுடைய வாணிபம் வந்து வெளி மாவட்டம், வெளி மாநிலம், வெளிநாடு இந்த மாதிரியாக அமைந்தால் நிச்சயமாக பெரிய பொருளாதாரத்தை ஈட்டுவீர்கள். பெரிய பொருளாதார லாபத்தை ஈட்டி கொண்டு வரக்கூடிய ஒரு வாய்ப்பாக அமர்ந்திருக்கின்றது. இது போக உங்களுடைய சக ஊழியர்களால் உங்களுக்கு வந்து பெரும் வரவேற்பு கிடைக்கக்கூடிய கட்டமாக இருக்கின்றது. மிதுன ராசியிலே பிறந்த உங்களுக்கு இது மிகவும் இந்த ஆண்டு வந்து மிகச்சிறப்பாக லாபங்களை கொண்டு வந்து சேர்க்கக்கூடியதாக அமைந்திருக்கின்றது. சில வாணிப நிமித்தமாக நீங்கள் வெளியூர் சென்றிருந்தாலும் கூட உங்களுடைய இயல்பான வாணிபம் பாதிக்கப்படாமல் மிகவும் உயர்ந்த தன்மையிலே விளங்கக்கூடியதாக அமைந்து காணப்படுகின்றது. பாக்கியத்துல சனி ஆட்சி மூலத்திரிகோணமாக வேற இருக்கிறாரு. ஆகையினால பொருளாதார மேம்பாடு, மேலும் கடன் சுமைகள் வந்து இந்த ஆண்டுல வந்து உங்களுக்கு பெரும்பாலும் குறைஞ்சிடும். இந்த கடன் சுமைகள் வந்து உங்களுக்கு பிரச்சனையே இல்லை. நல்லபடியாக கடன்கள் குறைந்து கொஞ்சம் நிம்மதி கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம், தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய ஒரு கட்டமாகவும் அமைந்திருக்கின்றது. அடுத்தபடியாக கடகராசியை பொறுத்த மட்டும் கடகராசியிலே பிறந்தவர்களுக்கு வந்து வணிபம் வாணிபம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னா, அட்டமத்து சனி நடக்குது. இருந்த போதிலும் குரு பகவான் வந்து பதினொன்றாம் இடத்துக்கு வந்து சேர்ந்திருக்கின்றதுனாலும், ஒன்பதாம் இடத்துல சந்திரன் செவ்வாய் புதன் ஆஹ், ராகு இருக்கின்ற காரணத்தினாலும் உங்களுடைய ஏழாம் வீடு தான் காலதேவனுக்கு பத்தாம் வீடு. உங்களுடைய நாலாம் வீடு வந்து பத்தாம் இடத்துக்கு பத்தாம் வீடாக வருகின்ற காரணத்தினால இந்த இடத்துல கிரகங்கள் இல்லை. ஆகையினால இந்த ஆண்டு உங்களுக்கு குரு வந்து உதவி செய்கின்றார். குரு வந்து உங்களுக்கு சிக்கல் ஏற்படக்கூடிய அத்தனை கட்டங்களிலும் குரு பகவான் வந்து நின்று நிதானமாக உங்களை அரவணைத்து சென்று அந்த வியாபாரத்தை வந்து காப்பாற்றி கொடுத்துருந்தாரு. ஆகையினால தக்க சமயத்துல குரு வந்து உதவுகின்ற காரணத்தினால வியாபாரம் வெற்றியாக நடைபெறும். சில பேருக்கு வந்து எதிர்பாராத விதமான லாபங்கள் நிறைய பெருகக்கூடிய ஒரு காலகட்டம். இருப்பினும் அட்டமச்சனி என்ற ஒரு கணக்கு இருக்குது. ஆகையினால அந்த கணக்கு வழக்குகளில் வந்து எல்லாமே கொஞ்சம் சரி பண்ணி வைத்துக் கொள்வது நல்லது. இந்த மாதிரி இருந்து கொண்டீர்களேயானால் வாணிபம் வந்து உங்களுக்கு இந்த ஆண்டு வந்து மிகச்சிறப்பாக விளங்கும். சிம்ம ராசியிலே பிறந்த உங்களுக்கு இந்த ஆண்டு வாணிபம் என்பது கிரக கூட்டங்கள் வந்து அவ்வளவு சிறப்பாக இல்லை என்ற காரணத்தினால வாணிகத்தை அகலக்கால் வைக்காம பார்த்துக்கங்க. உள்ளது உள்ளபடி கொண்டு செலுத்துவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. மேலும் அதிகமான கடன்கள் வாங்கி நிலைமையை சரி பண்ணுவோம், அதாவது முகத்தாச்சனை பார்த்து இது இப்படி விட்டுட்டு போனோம்னு நம்ம கேவலப்பட்டுருமே அப்படின்னு நினைச்சு சில அதிகப்படியான ஒரு கடன்களை வாங்கி செஞ்சீங்கன்னு சொன்னால் ரொம்ப சிக்கல் உருவாகிவிடும். ஆகையினால கடன்களை இப்போ வாங்குவதை மொத்தத்தில் நிப்பாட்டிருங்க. ஏற்கனவே கடன் பட்டிருந்தீங்கன்னு சொன்னால் அதை வந்து முன்கூட்டியே தெரிவித்து அந்த தொழிலை வந்து வியாபாரத்தை வந்து மெதுவாக ஓட்டி கொண்டு செல்லுங்கள். ஏன்னா ஏன்னா அகலக்கால் வைக்க போய் இருக்கிறதையும் பாழாக்கி விட்டுறக்கூடாது. அப்படிப்பட்ட ஒரு கட்டமாக இருக்கிறது. கிரக நிலைகள் வந்து உங்களுக்கு அவ்வளவு சிறப்பாக இல்லை. ஆகையினால கவனமாக இருப்பது ரொம்ப ரொம்ப உத்தமம். கன்னி ராசிக்காரர்களுக்கு அடுத்து கன்னி ராசிக்காரர்களுக்கு வந்து கிரக நிலைகள்லாம் ரொம்ப ஜம்முன்னு இருக்கிறாங்க. இது தொட்டதெல்லாம் துலங்கும் விளங்கும் விருத்தியாகும் அப்படிங்கிற காலகட்டத்தில் வந்து சேர்ந்திருக்கிறீங்க. விட்ட இடத்தை பிடிப்பதோடு மட்டுமல்லாமல் அதிகப்படியான யோகத்தையும் பெறக்கூடிய ஒரு வாய்ப்பாக அமர்ந்திருக்கின்றது. ஒரு பங்கு போட்டீங்கன்னு சொன்னால் பத்து மடங்கு ஆதாயம் கிடைக்கக்கூடியதாக அமைய பெற்றிருக்கிறீர்கள். தசாபுத்தி ரொம்ப வலுவாக இருந்துச்சுன்னு சொன்னால் பெரிய மல்டி மில்லியனர் ஆகக்கூடிய ஒரு வாய்ப்பெல்லாம் இந்த ஆண்டு உங்களுக்கு சிறப்பாக அமைந்திருக்கின்றது. வாணிபம் மிகவும் விரிவாகவும் சிறப்பாகவும் செய்யக்கூடிய ஆண்டு. தவற விட்டு விடாதீர்கள். நன்றாக பயன்படுத்தி வெற்றி நடை போடுவதற்கு உங்களுக்கு வாழ்த்துக்கள். அடுத்து துலாம் ராசியிலே பிறந்தவர்களுக்கு, துலா ராசி நீங்க தான் உங்களுக்கு பத்தாம் இடத்துக்கு பத்தாம் காலதேவனுக்கு பத்தாம் இடத்துக்கு பத்தாம் இடத்துக்காரர் நீங்க தான். அங்க துலாத்துல பிறந்தவர்களுக்கு வாணிபம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னா, உத்தியோகம் செய்பவர்களை விட தொழில் செய்து கொண்டிருப்பவர்களை வாணிபம் செய்யக்கூடியவர்களுக்கு வந்து நிறைந்த முன்னேற்றம், அதிகமான தொடர்புகள் கிடைக்கும், நண்பர்கள் பெருகுவார்கள். போக்குவரத்து சம்பந்தப்பட்ட துறையில் உள்ளவர்களுக்கு மகா யோகத்தை எதிர்பார்க்கலாம். அந்த வருமானம் வந்து ரெட்டிப்பு அல்ல, மூன்று மடங்கு யோகமாக துளாராசியிலே பிறந்த உங்களுக்கு வாணிபம் மிக பிரமாதமாக அமைந்து காணப்படும். ஒரு ஆண்டிற்குள் பல கோடிகளை சம்பாத்தியம் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்கின்றது. அடுத்து விருச்சிக ராசியிலே பிறந்தவர்களுக்கு அர்த்தாஷ்டம சனி ஏற்கனவே ஓடிக்கிட்டு இருக்குது. இருப்பினும் இப்ப குரு பகவான் வந்து நின்றுவிட்ட வியாபாரத்தை மீண்டும் தொடங்கக்கூடிய ஒரு வகையிலே நண்பர்களினுடைய உதவியினோடு உங்களுக்கு மீண்டும் வியாபாரம் தொடங்குகின்ற ஒரு வாய்ப்பாக அமர்ந்திருக்கின்றது. இருப்பினும் ரொம்ப கொஞ்சம் நிதானமாக செயல்படுவது நல்லது. குரு ஏழாம் இடத்துக்கு வந்துட்டாரே தவிர மற்ற ஏனைய கிரகங்கள்லாம் உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்காங்க அப்படின்னு சொல்ல முடியாது. ஆகையினால வாணிபத்தை பொறுத்த மட்டும் சிக்கனமாக நடந்து கொள்ள முயற்சி பண்ணுங்கள். மற்றவர்களுடைய ஆலோசனைகளை எதிர்பார்க்காமல் உங்களுக்கு என்ன தோணுகிறதோ அதை மட்டும் செய்யுங்க. மூன்றாம் தர மனிதருடைய தலையீடு இல்லாமல் பார்த்து கொண்டால் அந்த வியாபாரத்தை பிக்கப் பண்ணி கொள்ளலாம். அந்த வியாபாரம் வந்து மெல்லவாக போங்க. ரொம்ப அதிக ஸ்பீடில் கொண்டு போய் போனீங்கன்னு சொன்னால் நட்டத்திலேயோ அல்லது படுகொலியிலையோ கொண்டு போய் தள்ளி விட்டுரும். ஏழாம் இடத்து குருவை தவிர மற்றபடி எல்லா கிரகங்களும் உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டுன்னு சொல்ல முடியாது. பதினோராம் இடத்து கேதுவை நம்பலாம், ஆறாம் இடத்து சூரியனை நம்பலாமே தவிர மிற்ற ஏனைய கிரகங்கள் உங்கள் ராசி நாயகனே கூட அஞ்சாம் இடத்துல கடல்ல தான் போய் உட்கார்ந்துருக்கார். இந்த வெளிநாடு தொடர்புடைய வாணிபம் செய்யக்கூடியவர்களுக்கு மட்டும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நல்ல யோகமாக விளங்கும். மற்றபடி பொதுவாக கவனம் வந்து ரொம்ப இருக்கணும். மூன்றாம் தர மனிதர்களுடைய ஆலோசனையை கேட்காமல் நீங்களாவே நடந்து கொண்டீர்கள் என்றால் மிகச் சிறப்பாக விளங்கும். அடுத்தபடியாக தனுசு ராசிக்காரர்களுக்கு, தனுசு ராசியிலே பிறந்த உங்களுக்கு யோக சனி, அந்த காலதேவனுக்கு பத்தாம் வீடு என்பதுவே உங்களுக்கு ரெண்டாம் வீடாக தன வீடாக அமைந்து காணப்படுகின்றது. உங்களுடைய ராசி நாயகன் ஆறாம் இடத்துக்கு போய் ஒளிஞ்சுக்கிட்டாரே அப்படின்னு சொன்னாலும் கூட அந்த ராசி நாயகன் வந்து பத்தாம் இடத்துல உள்ள கேதுவை அவர் பார்த்துண்டிருக்கிறார். உங்களுக்கு பத்தாம் வீடு, உங்களுக்கு பத்தாம் இடையும் காலதேவனுடைய பத்தாம் வீட்டையும் பார்த்து கொண்டிருக்கின்ற காரணத்தினாலே வியாபாரம் வந்து மிகச்சிறப்பாக நடக்கும். ஒரு அதாவது இந்த ஆண்டுல எப்படியும் ஒரு பதினோரு கோடி நிச்சயமாக சம்பாத்தியம் பண்ணக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்பாக அமைந்திருக்கின்றது. உழைப்பு மிக கடுமையாக இருக்கும். ஏனென்றால் சனி வந்து மூன்றாம் இடத்துல இருக்கிறாரு, வக்கரமாக போறார். வக்கரமாகி வரக்கூடிய கட்டம் வந்து இந்த தனுசு ராசிக்காரங்களோட தீவிரமாக உழைக்க வைப்பார். ஏன்னா ரெண்டாம் இடத்தை நோக்கிய பயணமா, வக்கரம் என்று சொன்னால் ரெண்டாம் இடத்தை நோக்கிய பயணம், அவர் சொந்த வீடு தான் அது. இருப்பினும் நாலாம் இடத்துல சந்திரன், செவ்வாய், புதன், ராகு இவங்கெல்லாம் இருக்கிறாங்க. பத்தாம் இடத்துல உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்துல கேது. ஆகையினால உழைப்பு வந்து ரொம்ப தீவிரப்படுத்துவார். லாபங்களை புதையல் கிடைத்தது போல அளவுக்கு லாபங்களையும் யோகங்களையும் அள்ளி கொண்டு வந்து சேர்ப்பார். இப்போ உங்களுக்கு தொழிலாளர்கள் பிரச்சனைகள்லாம் ரொம்ப விலகிவிடும். வியாபாரத்தில் வந்து தொழில் வியாபாரத்துக்கு வந்து நம்பிக்கையான ஆட்கள் இல்லையே அப்படிங்கிற ஏக்கம் போய் மிகவும் நம்பிக்கையுடைய அந்த தொழிலாளர்கள்லாம் வந்து சேர்ந்துருவாங்க. ஆகையினால இப்போ உங்க காட்டில் மழை, எந்த எந்த வியாபாரம் செய்தாலும் மிகச்சிறப்பாக விளங்கக்கூடிய கட்டமாக இருக்குது. அடுத்து மகர ராசியிலே பிறந்த உங்களுக்கு, மகரத்தில் பிறந்த உங்களுக்கு வந்து இப்போ ஏற்கனவே கொஞ்சம் பரவாயில்லாமல் ஓடிக்கிட்டு இருக்குது வியாபாரம். இந்த ஆண்டு மிகப்பெரிய வருமானத்தை கொண்டு வந்து சேர்க்கக்கூடியதாக அமையும். நீங்கள் சிறிய முயற்சி செய்தால் கூட அது பெரிய வெற்றியை கொண்டு வந்து சேர்க்கக்கூடியதாக உங்கள் கால க கால கிரகங்கள்ல அமைஞ்சு காணப்படுகிறது. ஆகையினால இதில் குறிப்பாக மகர ராசியிலே பிறந்தவர்களுக்கு இந்த சிவில் இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில் உள்ளவங்களுக்கும் ஆயில் சம்பந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடியவங்களுக்கும் மிக பிரமாதமான லாபத்தை கொண்டு வந்து சேர்க்கும். எனினும் மற்ற எந்த வியாபாரமானாலும் உங்களுக்கு கைதூக்கி விடக்கூடிய கட்டம் இனி வருங்காலம் உங்களுக்கே. பெண்களுடைய தொடர்புகளை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்து கொண்டால் வியாபாரத்தில் வெற்றி கொடி நாட்டலாம். கும்பராசியிலே பிறந்த நேயர்களுக்கு, வணிகர்களுக்கு, கும்பராசியிலே பிறந்த வணிகர்களுக்கு வந்து போட்டி கடுமையாக இருக்கும். உங்களுக்கு உங்களை பொறுத்த மட்டும் இப்போ எல்லாம் சாப்பிடக்கூட நேரமில்லாத அளவுக்கு வியாபாரம் மிக சுறுசுறுப்பாக நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம். எனினும் போட்டி, அதாவது மறைமுகமான போட்டி நீங்கள் சந்திச்சாக வேண்டிய ஒரு கட்டம். இருப்பினும் உங்களுடைய அதாவது எட்டாம் இடத்துல உள்ள கேதுவை வந்து குரு பார்த்து கொண்டு இருக்கின்ற காரணத்தினால போட்டிகளில் வந்து எதிராளிகள் வந்து தோற்று போகக்கூடிய நிலைமையை இந்த குரு வந்து பத்துல உங்களுக்கு எட்டாம் இடத்துல உள்ள கேதுவை வந்து குரு பார்க்கின்ற காரணத்தினால போட்டி தூள் தூளாக்க ஆக்கி விடுவீர்கள். வணிகத்துல வந்து வெற்றி கொடி நாட்டக்கூடிய ஒரு அருமையான கட்டம். எனினும் இரவு பகல் பார்க்காமல் நீங்கள் கடுமையாக உழைக்கக்கூடிய ஒரு நிலைமை இந்த காலகட்டத்தில் இருக்கின்றது. அடுத்தபடியாக மீனராசியில பிறந்தவங்களுக்கு, மீனராசிக்காரங்க வந்து ஏழரை சனி பிடிச்சிருச்சே அப்படிங்கிற ஒரு கவலை ஏற்கனவே இருக்குது. இருப்பினும் இந்த குரு வந்து மூன்றாம் இடத்துல வந்து உங்களுடைய பதினோராம் இடத்தை பார்க்கின்றார். அதாவது காலதேவனுக்கு பத்தாம் வீடு என்பது உங்களுடைய ராசிக்கு பதினோராம் வீடாக அமர்ந்திருக்கின்ற காரணத்தினால நீங்க பயந்து பயந்து செய்யக்கூடிய வியாபாரம் நல்லபடியாக லாபத்தை கொண்டு வந்து சேர்க்கும் என்பது சந்தேகமே இல்லை. அதே சமயத்துல ரொம்பயும் பயப்படக்கூடாது. பயம் இருக்க வேண்டியதான். ரொம்பயும் பயந்தீங்கன்னு சொன்னா வியாபாரம் பண்ண முடியாது. இருக்கிறதையும் நீங்க பறி கொடுக்கக்கூடிய சூழ்நிலையாக போயிடும். கொஞ்சம் கவன மறதி ஏற்படக்கூடிய கட்டம் இருக்கின்றது. ஆகையினால நல்ல ஓய்வு எடுத்துக்கொண்டு வியாபாரத்தை செய்யுங்க. பதட்டப்படாமல் செஞ்சீங்கன்னு சொன்னா வியாபாரம் நல்லபடியாக வெற்றியை கொண்டு வந்து சேர்க்கும் என்பது சந்தேகமே இல்லை. சுற்றுப்புறங்களில் வந்து ரொம்ப கவனமாக இருங்கள். உடல் ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் கவனம் வச்சுக்கிட்டேன்னு சொன்னால் வியாபாரத்தில் வந்து வெற்றி கொடியை நாட்டலாம். நன்றி, வணக்கம்.